எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம நூத்தி பதினான்காவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூற்றி பதிமூன்று நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வெற்றிகரமாக நடத்தியிருக்கோம். பல, அதாவது ஒரு கோடிக்கணக்கில் இதை வந்து சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து பார்த்திருக்கிறாங்க. லட்சக்கணக்கான பேர் இதுல கலந்துருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் இதுல கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. பேச விரும்புற எல்லோருமே வந்து சிறிதளவு கையை உயர்த்தினீங்கன்னா நான் பேர் சொல்லி அழைப்பதற்கு வசதியா இருக்கு. ஏன்னா பல பேர் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றாங்க, நான் பேச விரும்புறேன், ஆனா நான் அழைக்கப்படலைன்னு. எல்லோருக்குமே முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு கொடுக்குறோம். எல்லோரையுமே நீங்க ஒன்னா சிறிதளவு கை உயர்த்தணும், இல்லைன்னா ஒரு குறுஞ்செய்தி ஆஹ் அனுப்பணும், இல்லைன்னா அந்த ஒரு தம்பு இந்த இது போட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு கூப்பிடலாம். உங்க பெயர் இருந்துருச்சுன்னா பேர் சொல்லி அழைப்பதற்கு வந்து வசதியாக இருக்கும். அதுதான். அடுத்து இன்றைக்கு நம்ம பேச நினைப்பது என்பது வந்து இந்த கொடநா கொடநாடு அம்மா அவர்கள் அந்த வாழ்ந்த அபிஷியலா அதிகாரப்பூர்வமான ஒரு கேம்ப் ஆபீஸ், முதலமைச்சர் அது அலுவலகம் இல்லமாக இருந்த இடம், அங்க வந்து நடந்த அந்த ஒரு கொலை கொள்ளை, இது விசாரிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிமுக தொண்டர்களுக்குள்ள ஒரு குழப்பமான ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம், அதாவது ஒரு கூர்மையான ஒரு விஷயம். ஒன்று, இது விசாரிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா அப்ப அம்மா அவர்கள் வாழ்ந்த அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவத்துக்கு நம்ம எப்படி வந்து இல்ல அது விசாரிக்கப்படக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? ஏன்னா ஒவ்வொரு அதிமுக தொண்டனின் கோரிக்கை அம்மா அவர்களது மரணத்தில் இருக்கிற மர்மம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். கொடநாடு கொலை கொள்ளையில ஆஹ் ஈடுபடுத்த ஈடுபட்டவர்கள் யார் என்பது வந்து முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது. இன்றைக்கு வந்து ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இதுல வந்து ஆஹ் அவரை நோக்கி விசாரணை திரும்புகிறதா அப்படிங்கிறதுக்காக இல்ல இல்ல நீங்க அதை விசாரிக்காதீங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்ப நாளைக்கு அம்மா மரணத்துல மட்டும் சரி அது அதுவும் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி திரும்புது, சசிகலா அவர்களை நோக்கி திரும்புது, ஓபிஎஸ் நோக்கி திரும்புதுன்னா நம்ம அதையும் வேணாம்னு சொல்லி சொல்லிடுவோமா? ஏன் இந்த ரெண்டுக்கும் ஒரு அஹ் சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இன்னொரு விஷயம் பாருங்க. அதாவது இந்த கொலைக்கு முழுமையாக அஹ் திட்டமிட்டு செயல்படுத்தியவர் வந்து கனகராஜ் என்பவர். அவர் வந்து அம்மாட்ட டிரைவரா ஓட்டுநராக பணியாற்றியவர். அவரை வேலைக்கு கொண்டு போய் சேர்த்தது திரு எடப்பாடி பழனிசாமி தான் அறிமுகப்படுத்தினார்னு சொல்றாங்க. ஆனா சசிகலா அவர்கள் தந்தி டிவியில ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா அம்மா அவர்களை கண்ணின் இமை போல இருந்து நாங்க பாதுகாத்தோம்னு சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கிற பொழுது எப்படி இது போல திருட்டு பசங்களை கொலை கொள்ளை செய்யக்கூடியவனை வந்து அம்மாவுக்கு நீங்க டிரைவரா வச்சிருந்தீங்க இது யாரும் கேட்கல, இதை பத்தி யாரும் பேசல. இது ஏன் திரு எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கல? அம்மா அவர்களிடத்துல டிரைவரா இருந்தாலும் தானே கனகராஜ். அப்படிப்பட்ட நபருடைய குணம் என்ன, பின்னணி என்ன என்பது கூட தெரியாமையா அந்த கனகராஜ் வந்து அம்மாட்ட டிரைவரா வந்து வேலை செஞ்சான். எப்படி அவனை வந்து வச்சிருந்தீங்க? ஏன் சசிகலா அவர்கள் இதை கண்காணிக்கல? ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படிப்பட்ட நபரை அம்மா அவர்களிடத்துல வந்து அறிமுகப்படுத்தினார் என்பதும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அதனால எந்த ஒரு அதிமுக தொண்டனுமே இல்ல இது மேற்கொண்டு விசாரிக்கப்படக்கூடாது என்று நம்ம வந்து இதை சொல்லவே முடியாது. அது அவ்வளவு நியாயமாக தெரியாது. சரி, ஆனா அதுக்காக எடப்பாடி பழனிசாமி தான் குற்றவாளி என்று முடிவெடுத்து விட்டு விசாரிப்பது என்பது தவறு. நீங்க வந்து நியாயமான அந்த விசாரணை நடக்கட்டும். அந்த நியாயமான விசாரணை நடக்கிற பொழுது ஏதேனும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது தவறு இருக்கிறது என்று உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த தவறை பகிரங்கப்படுத்தி நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாமே ஒழிய, ஏன்னா நான் ஏன் இந்த கருத்தை சொல்றேன்னா, இந்த விசாரணை என்று வருகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து பதறார். இப்ப நீங்க வந்து அந்த சாம் மேத்வேல் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் டெல்லியில இருந்து வந்தவர், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை பத்தி தொலைக்காட்சிகள்ல பேட்டி கொடுத்தார். நீங்க யாரு வேணாலும் அவருடைய பேட்டி இந்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக அவரது பேட்டி வந்து சில பத்து ஊடகங்கள்ல யூடியூப் சேனல்கள்ல திரும்ப கொடுத்திருக்கிறார். அதுல நானே பார்த்தேன். ஒரு விஷயத்தை அவர் என்ன சொல்றாருன்னா, அம்மா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது இது வந்து கொடநாட்டுல கொள்ளையடிப்பதற்கு திட்டமிடப்பட்டது என்பது சொல்லப்பட்டது. அது அவர் சொல்லியிருக்காரு, அந்த மேத்யூ வந்து அதுல வந்து சொல்லியிருக்காரு. அது எப்பன்னா இந்த எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுல மோடி அவர்கள், பாரத பிரதமர், இந்த பணம் செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சார். அதாவது டிமானிட்டைசேஷன் அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே இவங்க வீட்டுல கேஷ் நிறைய இருக்கும், போனா எடுத்துக்கலாம் அப்படி. நீ அவ்வளவெல்லாம் வேணாம், என் வீட்டுல கோயம்புத்தூர்ல நகரத்தினுடைய மத்தியில் இருக்குது ஆர் எஸ் புரத்துல ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு செக்யூரிட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இங்க வேலை செஞ்சான். வீட்டுல யாருமே இல்லை, நான் வெளியூர் போயிட்டேன். அடுத்த நாள் காலையில வந்து பாக்குறேன், அந்த செக்யூரிட்டி முந்தைய நாள் இரவு வீட்டுல கதவெல்லாம் உடைச்சு, பீரோ எல்லாம் உடைச்சு, ஆஹ் எல்லாத்தையும் உடைச்சு பணம் தேடி இருக்கான். ஆனா அவன் தேடிட்டு அடுத்த நாள் காலையில நான் வரும்பொழுது அவன் ஊரு விட்டு ஓடிட்டான். தேடி பார்த்தோம்னா எதுக்குப்பா இவன் செஞ்சான்னா, அப்ப இருக்கிற ஆட்கள் சொன்னது இல்லைங்க, இந்த டிமானிட்டைசேஷன் அப்ப வந்து இந்த இதுல ஏதாவது இங்க கேஷ் இது வச்சிருக்காங்களோ என்ற என்பதற்கு அவன் முயற்சி செய்தான் அப்படி சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த காவல்துறை மேல நம்ம ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். என்கிட்ட இன்றைக்கும் ஆதாரம் இருக்குது. என் வீட்டுல இது நடந்த பொழுது கூட அன்றைக்கு நான் உடனே நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி பதினாறுல காவல்துறையில புகார் கொடுத்தேன். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச்ல காவல்துறையில புகார் கொடுத்தேன். சார், அவன் தேடித்தானே பார்த்தா எதுவுமே எடுத்துக்கிட்டு போகல, விட்டுருங்க சார், இது ஒரு எஃப்ஐஆர்னு நம்ம போட்டோம்னா எங்களுக்கு வந்து குற்றம் அதிகமாக நடந்ததாக கணக்கு காட்ட வேண்டியது வரும், குற்றவாளியை தேடி சென்று பிடிக்கணும் அப்படின்னா நான் வேணா காரெல்லாம் எடுத்துறேங்க, கூட ரெண்டு ஆளுகளை அனுப்புறேன் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னோம். இன்று வரை அது வந்து விசாரிக்கப்படலாம். இன்றைக்கு வரை இப்ப நம்ம நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ற இந்த நிமிடம் வரை அது வந்து விசாரிக்கப்படலை. இப்ப நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியை வந்து முதலமைச்சர் பார்ப்பாரு, டிஜிபி, உளவுத்துறை அதிகாரிகள் எல்லோரும் பார்ப்பாங்க. நீங்க போய் ரெக்கார்டு செக் பண்ணிக்கலாம், நான் சொல்றது உண்மையா இல்லையா என்பதை வந்து நீங்க ரெக்கார்டை செக் பண்ணிக்கலாம். அப்ப அந்த மேத்யூ, அந்த சாமுவேல் மேத்யூ சொல்றதை பாத்தீங்கன்னா, அந்த பணம் கொள்ளையடிப்பதற்காக அந்த டிமானிட்டைசேஷன் டயத்துல, அந்த டைம் தான் அம்மா அவர்கள் மருத்துவமனையில் இருந்தது. அப்போ ஒரு முயற்சி வந்து அவர்கள் திட்டமிட்டார்கள்னு சொல்றாங்க. அது நம்புற மாதிரி இருக்கு. அதுல நிச்சயமா வந்து அது வந்து பொய் அல்ல. ஆனா அதற்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி இருக்கு. அதுலதான் எனக்கு, நான் நேத்து கூட அந்த தந்தி தொலைக்காட்சியில நான் சொல்லியிருப்பேன், அம்மாவுக்கு அடுத்து அம்மாவுக்கு அடுத்தபடியாக கொடநாட்டுல எந்தெந்த ரூம்ல எந்தெந்த அறைகள்ல என்னென்ன இருக்குது என்பது முழுமையாக தெரிந்தவர் திருமதி சசிகலா. அப்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரு முதலமைச்சர் வந்து இவரை விசாரிங்க, இவரை விசார விசாரிக்காதீர்கள்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்ப சசிகலா அவர்களிடத்துல அந்த காவல்துறை விசாரணை அதிகாரி சென்று எதெல்லாம் காணாம போயிருக்குது, என்ன வச்சிருந்தீங்க, இப்ப என்ன இருக்கு, எதெல்லாம் காணாம் என்ற ஒரு பட்டியல் வந்து இவர்கள் விசாரித்து விசாரித்திருக்கணும் இல்லையா? இதை வந்து அவர்கள் வந்து விசாரிக்கலாம். அதனால அந்த விசாரணை என்பது முழுமையாக நடைபெறல. மேல் இப்ப மேல் விசாரணை என்பது வந்து நடைபெறணும், இதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதே சமயத்துல குற்றம் செய்யாதவராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தால், இதுல சம்பந்தப்படாதவராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தால், இந்த அரசாங்கம் பழிவாங்குகிற போக்கோடு அவர் மீது ஏதேனும் அஹ் பழிவாங்குகிற செயல்கள் நடந்தால் நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுவார்கள். ஆனா அதே சமயத்துல வந்து இதுல உண்மை இருந்தா நிச்சயமாக அவர் தப்பிக்க கூடாது. இதுல ஏதேனும் ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்று உண்மை இருந்தால், அது யாராக இருந்தாலும் சரி, அது சசிகலாவா இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, வேலுமணியாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா அதிமுக என்பது இரண்டு பேருக்கு மட்டுமே தான் அதிமுக தொண்டர்கள் கட்டுப்பட்டவர்கள். ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ரெண்டு அம்மா. அவரிடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதை நம்ம விசாரிக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல அந்த குற்றச்செயலை புரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது எடப்பாடி பழனிசாமியாகவே இருந்தாலும் சரியான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். இதுதான் ஒரு சரியான பார்வையா இருக்கும். இது உங்களுக்கு இதுல என்ன சந்தேகங்கள் இருக்கு, இது எப்படி கையாளப்பட வேண்டும், உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இதை வந்து நம்ம எல்லோருமே பகிர்ந்து கொள்ளலாம். அம்மா அவர்கள் மரணத்தில் இருக்கிற மர்மம், கொடநாடு கொலை கொள்ளையில இருக்கிற அந்த வழக்குல ஒரு இறுதியான சரியான எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு புலன் விசாரணை, இந்த ரெண்டு தேவை அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நினைக்கிறாங்க. இதுல எதுவும் சம்பந்தம் கிடையாது. ஆனா அதே சமயத்துல இந்த வழக்கை பயன்படுத்தி அதிமுக என்கிற இயக்கத்தை பலகீனப்படுத்துவதையோ, எடப்பாடி பழனிசாமி என்பவர் ஒருவேளை நிரபராதியாக இருக்கிற பட்சத்தில் அவர் மீது பழிவாங்குகிற நடவடிக்கையில இதுல குற்றவாளியாக சேர்க்கப்படக்கூடாது. ஆனா யாராக இருந்தாலும், அது யாரா வேணாலும் இருக்கலாம், சசிகலா அவர்களா இருக்கலாம், ஓ பன்னீர்செல்வமா இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாம், தங்கமணியா இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், அந்த சஜீவனா இருக்கலாம், இவங்க யாருமே இல்லாமலும் இருக்கலாம். ஆனா அந்த மூன்று நான்கு மரணங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்திருக்கு. இது வந்து வெறும் திருட்டுன்னா சரிங்க, அந்த பண மதிப்பு இழப்பீடு, அந்த டிமானிட்டைசேஷன் நடந்தது, அங்க நிறைய பணம் இருக்கும், அதனால வந்து ரெண்டு பேர் திருட போனாங்க, அதுல ஏதோ அங்க இருக்கிற அந்த காவலாளி கூட வந்து அந்த திருட்டு நடக்கிற பொழுது அடிபட்டு இறந்துட்டாருங்க அப்படிங்கிறதோட நம்ம முடிச்சுட்டு போலாம். அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். எந்த எடுத்துக்க முடியாதுன்னா, அந்த டிரைவர் கனகராஜுங்கிறவர் அம்மாட்டு டிரைவரா இருந்தவர்,
ஆமா.
அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்குறாரு. அந்த அந்த ஆக்சிடென்ட்ல அவர் இறந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சயானுடைய மனைவி குழந்தை இறக்குறாங்க. இது இறந்து சில நாட்கள்ல அந்த கொடநாடு எஸ்டேட்ல அந்த கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா இருந்த தினேஷ் அப்படிங்கிறவரு அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டு இறந்துடுறாரு. அப்ப எதுக்காக தொடர்ச்சியா இந்த மூன்று நான்கு மரணங்கள் வந்து தொடர்ச்சியா இது வந்து நடக்குது? இது கொலையா இல்ல உண்மையிலேயே ஆக்சிடென்டா? ஒரு இயற்கை அப்படின்னா ஒரு இயற்கைக்கு முரணாக சில விஷயங்கள் நடக்கையில தான் சந்தேகம் வரும். ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருந்ததுன்னா அது இயற்கை. ஒரே நேரத்துல இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட மூன்று நான்கு பேர் தாக்கப்படுறாங்க, விபத்துகள் ஏற்கப்படுது, அதுல இழப்புகள் இறப்புகள் நடக்குது அப்படின்னா நம்ம எப்படி போய் நீங்க அதை விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியும்? அப்ப இது ஒரு பகுதி.
இல்ல.
ரெண்டாவது பகுதியா என்னன்னா, திமுகவா அண்ணா திமுகவா என்கிற சவாலை எதிர்கொண்டு திமுக அரசாங்கத்தை வீழ்த்தி மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை கொண்டு வர்றதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏதோ இந்த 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 ஒரு வழக்குனால யாரோ இப்ப சசிகலா மீது குற்றவாளின்னு தீர்ப்பு அளிச்சு அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. அதனால என்ன அதிமுக வந்து பாதிச்சிருச்சா என்ன?
இல்ல, அதை பாதிக்கல. இப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷன்
ஆஹ் ஒரு ஆள் இல்லைன்னா ஒரு ஒரு கட்சி அப்படிங்கிறது ஒரு ஆளை நம்பி கிடையாது. அது இருந்தது யாருக்குன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு. ஏன்னா அவர் தான் நிறுவனர். அம்மாவுக்கு இருந்தது. அது போல யாருமே அவர்களுக்கு இணையான தலைவர்கள் யாருமே கிடையாது. அதனால ஒரு மனிதர் மீது நீங்க ஒரு விசாரணைன்னு நாளைக்கு வந்துருச்சுன்னா கட்சி பாதிச்சிரும், கட்சி பாதிப்படைஞ்சிரும் நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதுக்கு லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு மிகச்சரியான உதாரணமே ஒரு பொதுக்குழுவால ஏக மனதாக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார் பொதுச் செயலராக. அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களால் ஏக மனதாக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார் முதலமைச்சராக, அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களால. ஆனா அவர் மீது அந்த குற்ற வழக்கு தீர்ப்பு வருகிற பொழுது ஏன்னா அண்ணா திமுக அதோட காணாம போயிடுச்சே என்ன? அப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் பிறகு இந்த கட்சியில இவர் இல்லைன்னா இந்த கட்சி இல்லைங்க என்கிற செல்வாக்கு மிக்க நபர் யாருமே கிடையாது. அது லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து அதுக்கு இருக்கிறாங்க. யார் வேணாலும் நடத்தலாம். ஏன்னா அண்ணா திமுக என்பது அவ்வளவு வலிமையான கட்சி. இந்த இயக்கத்தினுடைய வலிமைங்கிறது இதனுடைய இரட்டலை சின்னம். இத இதற்கு என்று இருக்கிற வாக்கு வங்கி ஒன்னரை கோடி தொண்டர்கள், எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம். இதை யார் வழி நடத்தினாலும் இந்த இயக்கம் ஆளுகிற கட்சியாக வரும். நம்ம திமுகவை தேர்தலில் தோற்கடிக்கணுங்கிறது வேற. நிச்சயமாக ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனாலும் இதை செய்ய முடியும். அதனால அந்த பிரச்சனையையும் இந்த பிரச்சனையையும் நம்ம வந்து குழப்பிக்க கூடாது. ரெண்டாவது, திமுக குற்றத்துல சம்பந்தமே இல்லாத, எந்த விதத்திலும் தொடர்பு இல்லாத ஒரு எடப்பாடி பழனிசாமி என்பவரை நோக்கி இது செல்லுகிற பொழுது நிச்சயமா ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் அவருக்கு பாதுகாப்பாக இருப்பான். ஆனா அதே சமயத்துல ஒருவேளை சரியான ஆதாரங்கள் கிடைக்க பெற்று அவர் குற்றவாளி என்றால் நிச்சயமாக அவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும். அவர் மட்டுமில்ல, அது சசிகலாவா இருக்கலாம், ஓ பன்னீர்செல்வமா இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாம். அந்த சஜீவன் ஒரு பேர் வருது. ஏன்னா அம்மா இருந்த காலத்துல அந்த சஜீவன்கிறவன் கொடநாட்டுல வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கான்ட்ராக்டர். அவன் இன்னைக்கு வந்து மாநில வர்த்தகர் அணி தலைவர். அவன் எப்படி அந்த பொறுப்புக்கு வந்து வந்தான்? அப்ப பல விஷயங்கள் இதுல வந்து விசாரிக்கப்பட வேண்டிய அம்சங்கள் இருக்கு. ரெண்டாவது, அரசாங்கத்தை நடத்துறது திமுக கட்சியா இருக்கலாம். ஆனா அந்த காவல்துறைங்கிறவங்க நீதிமன்றத்துடைய கண்காணிப்புல இதை வந்து நம்ம நடத்த சொல்லி சொல்லலாம். ஒருவேளை திமுக அரசாங்கத்தினுடைய மேற்பார்வையில இந்த வழக்கு மேல் விசாரணை நடந்தால் இதுல வந்து ஒருவேளை அரசியல் இதுல வந்து விளையாண்டோம் என்று நம்ம நினைச்சா உயர் நீதிமன்றத்துல ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவங்கள ஒரு குழு அமைத்து கிடைக்க பெறுகிற ஆதாரங்களை அந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பளிக்கிறதோ அதுபடி நடந்துக்கலாம். அதுதான் இதுல வந்து ஒரு சரியான நிலைப்பாடாக இருக்கும். இல்லைன்னா நாளைக்கு என்ன ஆயிடும்னா, எடப்பாடி பழனிசாமியே ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, ஸ்டாலினோட ஒரு டீல் போட்டு தனியா ஸ்டாலினை போய் பார்த்து கையை காலை பிடிச்சி இல்ல கொஞ்சம் காசை கொடுத்து இந்த வழக்கு வேண்டாம்னு சொல்லி டீல் பேசி முடிச்சுட்டாங்கன்னு சொல்லி நாலு பேர் சொன்னா தேர்தல் நேரத்துல பாதிக்காதா? அப்ப நம்ம இவ்வளவு பேசுறது இதை பத்தி விவாதிக்கிறது விவாதிப்பதே தொண்டர்கள் குழப்பம் அடைய கூடாது. நீங்க மேல் விசாரணை தேவையா செய்யுங்க. யார் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்களை நீதிமன்றத்தின் முன் தகுந்த ஆதாரத்தோட நிறுத்துங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த அரசாங்கம் விசாரிப்பதுல ஒரு சங்கடங்கள் இருக்கு, பழிவாங்கிற போக்கு இருக்கும் என்று நாம நினைத்தால் நீதிமன்றத்துடைய மேற்பார்வையில இது நடத்தலாம். அப்படியெல்லாம் வந்து நீங்க வந்து இன்னும் மத்திய உளவுத்துறை இருக்குது, சிபிஐ இருக்குது, மத்தியில் இருக்கிற மோடி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளராக இருக்கிறாரு. அப்படியெல்லாம் இருக்கிற பொழுது எப்படி வந்து இங்க இருக்கிற ஒரு மாநில அரசாங்கம் வந்து அதை செஞ்சிட முடியும், ஒரு காவல்துறை அதிகாரி செஞ்சிட முடியும்? சமீபத்துல கேரளால ஒரு வழக்குல பாத்தீங்கன்னா அந்த இஸ்ரோன்னு ஒண்ணு இருக்கும், அதுல அதுல ஏதோ நடந்ததுல ஒரு சயின்டிஸ்ட் வந்து வேணும்னே பழிவாங்கப்பட்டாரு. கடைசியா பார்த்தா அதை விசாரித்த விசாரணை அதிகாரி குற்றவாளியாகும். அது மாதிரிலாம் அவங்க யாரும் செஞ்சிட முடியாது. செய்கிற பொழுது சட்டம் அதை அனுமதிக்காது. அதனால அண்ணா திமுக என்பது திமுகவையும் எதிர்த்து போராடுகிற ஒரு இயக்கமா தான் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து போராடுகிற இயக்கமாகத்தான் இருக்கணும். ஏன்னா பிஜேபி என்ன நினைப்பாங்க, இந்த வழக்க ஸ்டாலின் சொல்லி அடிக்கிற மாதிரி அடிங்க, நாங்க அணைக்கிற மாதிரி அணைச்சுக்கிறோம் என்று எதிர்கால அரசியல் என்பது பிஜேபியா திமுகவா என்று உருவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் நினைப்பாங்க. சசிகலா அவர்கள் என்ன நினைக்கலாம், சரி எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் ஒரு ஒரு ஓரளவுக்கு கட்சி வந்து வலுவா இருக்கு, இதை சீர்குலைக்கணும்னு சொல்லி சசிகலா அவர்கள் ஒருவேளை, இதெல்லாம் கற்பனையாக கூட இருக்கலாம், ஸ்டாலின் அவர்களோட சேர்ந்து ஆஹ் இத இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது குற்றவாளி ஆக்குங்க என்று கூட வந்து முயற்சிக்கலாம். அப்படி எது நடந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் நான் பேசுற துவக்கத்திலேயே சொன்னேன், முதல்ல சசிகலா அவர்கள்ட்ட ஒரு சாட்சியை வாங்குங்க. அந்த அம்மா இதுல என்ன சொல்றாங்க, ஏன் இதை பத்தி அவங்க ஒண்ணுமே பேசாம இருக்காங்க, அவங்கள இதுல ஏன் சாட்சியா சேர்த்தக்கூடாது, சேர்த்துங்க. இது நேத்து இந்த இந்த கருத்தை நான் நேத்து தந்தி டிவிலேயே நான் சொன்னேன். எப்படி சசிகலாட்ட நீங்க வந்து வாக்குமூலம் வாங்காம ஒரு சாட்சியம் வாங்காம இந்த வழக்கு வந்து நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியும்? நிறைய பேர் வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு உங்க வீட்டுல ஒரு பொருள் காணாம போயிருக்கு தம்பி, போலீஸ்காரர் வந்து விசாரிக்கிறாரு, அப்போ உங்களை கேட்கணுமா இல்லையா? இப்ப தம்பி ராம்குமார் இருக்கீங்க, உங்க வீட்டுல ஒரு கொள்ளை நடந்துருது, அவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல வெளியில இருந்து உங்க வேலைக்காரர் ஒருத்தர் இறந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த வீட்டு உரிமையாளர் என்கிற முறையில, சார் ராம்குமார் சார் உங்க வீட்டுல இது நடந்தது, இதுல ஏதாவது பொருள் காணாம போயிருக்குதான்னு உங்ககிட்ட கேட்கணுமா கேட்க கூடாதா சொல்லுங்க? கட்டாயம் கேட்கணும். அப்படி ஏன் சசிகலாட்ட கேட்கப்படல? நீங்க அந்த அம்மா சிறையிலேயே இருந்திருக்கலாம். நீங்க அந்த காவல்துறை அதிகாரி தானே போறாரு, எடப்பாடி பழனிசாமியா போறாரு. காவல்துறை அதிகாரி என்ன செய்யலாம்? அந்த குங்கா அந்த தீர்ப்பு கொடுத்த கோர்ட்ல போய் நான் இவர்கிட்ட ஒரு சாட்சியை வாங்கணும்னு சொல்லலாம். சிறை அதிகாரி கிட்ட போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்து இந்த வழக்கு இருக்குதுங்க, ஒரு சாட்சியத்துக்கு நாங்க அவர்கிட்ட கேட்கணும்னு சொல்லலாம். உடனே அவங்கள கேட்டு, என்னம்மா இந்த மாதிரி நீங்க பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, இப்படி நடந்திருக்குது, இதுல உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா, என்ன நடந்திருக்குது, என்ன பொருள் களவு போயிருக்குதுன்னு கேட்கலாம். ஒருவேளை அதிகபட்சம் சசிகலா இப்ப என்ன சொல்லியிருக்க முடியும்? நான் சிறையில இருக்கிறேனுங்க, எனக்கு அங்க போய் பார்த்தா தான் எதெல்லாம் காணாம போயிருக்குன்னு தெரியும்னு சொல்லியிருக்கலாம். உடனே நீதிமன்றத்துல ஒரு மனு போட்டு அந்த அம்மாவை நேரா கொடநாடு எஸ்டேட் கூட்டிட்டு போய், பாருங்கம்மா எதெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க, ஏதாவது லிஸ்ட் எழுதி வச்சிருக்கீங்களா? ஒருத்தர் வீட்டுல பணம் வச்சிருந்தா கூட ஒரு குறிப்பாக எழுதி வச்சிருப்பாங்கல்ல, இந்த பீரோல இவ்வளவு ரூபா பணம் இருக்குது, இவ்வளவு இந்த இடத்துல இவ்வளவு நகை இருக்கு, ஏதோ எழுதி வச்சிருப்பாங்கல்ல, தெரியுமில்ல. வாங்கம்மா நேரா கூட்டிட்டு போய் கொடநாட்டுல எல்லாத்தையும் காமிச்சு சொல்லுங்கம்மா என்னெல்லாம் வச்சிருந்தீங்க, எதெல்லாம் இல்ல, இப்ப எது இருக்குது கேட்டிருக்கலாம்ல. ஏன் அது கேட்கல? அப்ப கேட்டிருந்தா அன்னைக்கு இந்த விஷயம் வந்து சரியா வந்து வந்திருக்கும் இல்லையா? அப்ப இது செய்யாதது முதல் தப்பு தானே. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல ஒரு பொருள் களவு போனால் உங்ககிட்ட வந்து அந்த போலீஸ்காரர் கேட்கணுமா கேட்க கூடாதா? இப்படி யோசிச்சு பாருங்க, கட்டாயம் கேட்கணும். அவங்க சிறையிலேயே இருந்தாலும் ஒரு மனு செய்து அந்த அம்மாவை நேரா கொடநாடு எஸ்டேட் பங்களா கூட்டிட்டு போய், பாருங்கம்மா நீங்க எதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா, அம்மாவுக்கு அப்புறம் சசிகலா இல்லாம அம்மா எப்பாவது வந்து அந்த கொடநாடு பங்களாக்கு போயிருக்காங்களா? எல்லா நேரத்திலயும் சசிகலா கூட போயிருக்காங்கல்ல. அப்ப அம்மா இன்னைக்கு இல்ல. அப்ப அம்மாவுக்கு அடுத்த நிலையில அங்க என்ன பொருள் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய விஷயம் தெரிஞ்ச நபர் யாரு? அப்ப நீங்க அவர்கள்ட்டே கூட விசாரிக்காம நீங்க ஏன் வேக வேகமா அந்த சார்ஜ் ஷீட்டை போடுறீங்க? நான் சொல்றது சரி, இந்த காவல்துறை அதிகாரி போய் கேட்கிறாரு, இல்லைங்க அதெல்லாம் எதுவும் போகல, இல்ல எனக்கு இதுல சாட்சியம் அளிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அதை பதிவு செஞ்சுக்க வேண்டியதானே. நாங்க சசிகலா போய் விசாரிச்சோம், சசிகலா வந்து இதுல எதுவும் சாட்சியம் சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இல்ல எந்த பொருளும் களவு போகலன்னு சொல்லிட்டாங்க, இல்ல அந்த இடத்துல இருந்து என்னென்ன பொருள் களவு போயிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, இல்ல அங்க நேரா வந்து பார்த்துட்டு தான் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க, இல்ல அவங்க மௌன விரதம் இருக்கிறேன் உங்க கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க என்ன சொல்றாங்களோ, ஏன்னா எப்படி இருந்தாலும் அவர் வழக்கறிஞர் சுரேஷ்குமார் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், இன்னொருத்தர் அவர் வழக்கறிஞர் நம்ம இதுல இருந்தாரு, அவங்களுக்கு தெரியும். சிறை அதிகாரிகள் கூட இருப்பாங்க, அவங்களுக்கு கையெழுத்து போடுவாங்க, அட்ரஸ் பண்ணி கொடுப்பாங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் தான் அந்த அம்மா கொடுத்தாங்கன்னு. அதை நீங்க நீதிமன்றத்துல கொடுத்துட்டு போட்டிருக்கணும் இல்லையா? அப்ப இந்த ஒரு விஷயத்துக்காகவே நீங்க முதல்ல மேல் விசாரணை செய்யலாம்ல. போய் சசிகலா அவர்கள்ட்ட கேளுங்க, ஏன் அந்த அம்மா பேசாம இருக்காங்க? அப்ப இவங்க ஸ்டாலினோட சேர்ந்து டீல் போட்டு அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறாங்களா? அது அப்படி இருக்கலாம்ல. பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு அளிக்கிற மாதிரி அழிச்சு இந்த கட்சியை கையில் எடுக்க நினைக்கிறாங்களா? இல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு வந்து இதுல ஒரு பெரிய கெட்ட பேரை கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமிய இதுல ஒரு குற்றவாளியாக்கி தூக்கி உள்ள போட்டு நினைச்சு கட்சியை முடிச்சிடலாம்னு நினைக்க முடியுமா? அதிமுகங்கிறது ஒரு எடப்பாடி பழனிசாமியை நம்பி இல்ல, ஒரு சசிகலாவை நம்பி இல்ல, ஒரு ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி இல்ல. எம்ஜிஆர் அம்மா ரெட்டலை சின்னம், ஒன்னரை கோடி தொண்டர்கள், இவ்வளவுதான். இது தாண்டிச்சுன்னா நீங்க நம்ம ஒவ்வொருத்தரும் எம்ஜிஆர் தான், நம்ம ஒவ்வொருத்தரும் ஜெயலலிதா தான், நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பகுதியில இந்த கட்சிக்காக உழைத்தால் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வலிமையான இயக்கமாக அதிமுக இருக்கும். அதனால நம்ம வந்து நாளை எதிர்காலத்துல வரலாறு அதிமுக மீது இந்த மாதிரியான கொலைப்பழி, கொள்ளைப்பழி இதெல்லாம் சரியா விசாரிக்கல என்பது வரக்கூடாது. இன்னைக்கு இந்த சில விஷயங்களை வந்து நம்ம புறக்கணிச்சிட்டோம்னா பின்னால என்ன ஆகும், தேர்தல் சமயத்தில் இதெல்லாம் பிரச்சனையாகும். நீங்க இப்ப எடப்பாடி பழனிசாமியை ஒண்ணு செஞ்சிருக்க வேண்டியது இல்லைங்க. அவர் செஞ்ச தப்பே ஒன்று, சசிகலா விசாரிக்கப்பட்டிருக்கணும். ரெண்டு, அந்த மேத்யூங்கிறவன் இந்த அதே மாதிரி இந்த சயான் மனோஜ் இவனுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, நேர நீதிமன்றத்துல சொல்லி, ஐயா இந்த மாதிரிலாம் இப்படி சொல்றான், இதுல நான் சீஃப் மினிஸ்டரா இருக்கிறேன், நீங்க நீதிமன்றத்துல யாரேனும் ஒரு நீதிபதியை நியமிங்க, இந்த இந்த நீங்க யாரெல்லாம் என் மேல குற்றச்சாட்டு சொல்றீங்களோ இந்தாங்க இதெல்லாம் தாங்க எவிடன்ஸ், இன்னும் யாரெல்லாம் போய் சொல்றீங்களோ போய் சொல்லுங்கப்பா. இப்ப ஆறுமுகசாமி ஆணையம் போட்டாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஜட்ஜை போட்டு விசாரிச்சு நீங்க ஒரு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம்ல. அன்னைக்கு அதை செய்யாம விட்டதுனாலதானே இன்னைக்கு இது வருது. ஒருவேளை அவர் நிரபராதியாக இருக்கிற போது நான் சொல்றேன்.
அப்ப நம்முடைய நம்முடைய நிலைப்பாடு என்பது நம்ம யார், நான் அதனாலதான் ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுற பொழுது கூட சொன்னேன், இவங்க குற்றவாளி அவங்க குற்றவாளிகள்லாம் நம்ம எதையும் பேச வேண்டாம். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரே கேள்விதான், மேல் விசாரணை தேவையா தேவையில்லையா? அதோடு நம்ம நிப்பாட்டிக்கலாம். தேவை, ரைட். அப்ப மேல் விசாரணை செய்யுங்க. அப்படி செய்கிற பொழுது அது நியாயமாக நடக்கணும். தவறு செய்யாத எடப்பாடி பழனிசாமி குற்றவாளி ஆக்கப்பட்டால் இந்த கட்சி அவரை பாதுகாக்கும். உண்மையிலேயே அவர் தவறு செய்திருந்தால் நிச்சயமா முதல் அடி அதிமுக தொண்டன் தான் கொடுப்பான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்பவர் அம்மா அவர்களுக்கு அதிகமான தொண்டர்களால நேசிக்கப்படுகிறவர் அல்ல. அதனால அவர் அவரா அம்மாவான்னு வந்தா அம்மா பக்கம் தான் நிற்பான். அப்ப அந்த இடத்துல நடந்த அந்த தவறு என்பது வந்து விசாரிக்கப்பட வேண்டும். அதனால நம்ம அதை விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்றது வந்து தவறு. விசாரிக்கட்டும். ஆனா இதை வைத்து பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை அபகரிக்க நினைப்பதோ, இதை வைத்து திமுக அதிமுகவை அபகரிக்க நினைப்பதோ, இதை வைத்து சசிகலா அவர்கள் திமுகவோட கைகோர்த்து பழிவாங்க நினைப்பதையோ எந்த ஒரு அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நிச்சயமா வலிமையான அதிமுகங்கிற கட்சியை கட்டி காப்பாற்றுவதற்கு உங்களை போல என்னை போன்ற கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. அதை நம்ம செய்வோம்.